இன்றைக்கி 2025 காலையிலேயே நம்ம இட்லியும் பூண்டு சட்னியும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு பேசலாம். பூண்டு சட்னி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். காலை டிஃபனை முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அசோகா அல்வா ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம். இந்த பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இதால் ஒரு கப்பு நெய் எடுத்து வச்சுக்கணும். அதை தான் ஊற்றி ஊற்றி கலரணும். இப்போ இது ஸ்வீட் அதிகமாக வேணும்னா 1.5 கப்பு வச்சுங்க. நெய், ஃபுட் கலரு, கோல்டு வின்னரு, முந்திரி, ஏலக்காய், உலர் திராட்சை எல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு இப்போ இந்த பாசிப்பயிரை சும்மா கொஞ்சம் செவக்காமல் மணம் வர்ற வரையும் வறுத்துக்குவோம். வறுத்துக்கிட்டு இதை நல்லா 2 வாட்டி கழுவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். ஒரு மணம் வரும், அப்போ நிறுத்திட்டால் போதும். இப்போ நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். நல்லா வெண்ணெய் மாதிரி அடிச்சிடணும். இந்த பாருங்கள், வெண்ணெய் மாதிரி இருக்குது, அது மாதிரி அடிச்சிடணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம இது பாசிப்பயிறு இயற்கையானது தானே. இப்போ நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஊற்றிக்கிட்டு முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். முந்திரியை வறுத்துட்டு அப்புறம் திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து வச்சுக்கிட்டு இதில் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு போட்டு கருகிறதுக்குள்ளே சும்மா அப்படி கிண்டிட்டு அதுக்கு பிறகு அந்த பாசிப்பயிரை எடுத்து போட்டு கிண்டணும். ஏன்னா அல்வாவுக்கு தேவையே இந்த கோதுமை மாவு தான். இந்த நல்லாயிருக்கும் அது. அதை போட்டு கருக்கிடக்கூடாது. அதுக்கு பிறகு இந்த அடித்து வச்சுருந்த பாசிப்பயிரை எடுத்து போட்டு நல்லா கிண்டணும். நம்ம எதால் பாசிப்பயிறு எடுத்தோமோ அதால் ஒரு கப்பு இது எடுத்து வச்சுங்க நெய். இப்போ ஃபுட் கலர் கொஞ்சம் போடுவோம், அப்படின்னா கலர் இல்லைன்னா சரியாக இருக்காது. குங்குமப்பூவெல்லாம் நம்மளுக்கு கட்டுப்படியாகாது. இப்போ நெய் வந்து நம்ம ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிட்டு இது கோல்டு வின்னர் நெய்யும் கோல்டு வின்னரும் பாதி கலந்து உருக்கி வச்சுக்கிட்டேன். அதில் ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டணும். இடையில இடையில ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அல்வா பதம் வர்ற வரையும் வந்துருச்சு. இப்போ முந்திரி திராட்சையை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஏலக்காயை வந்து சீனியோடு போட்டு அடித்து போட்டாலும் சரி, தட்டிட்டு போட்டாலும் சரி, நான் தட்டிட்டு தான் போட்டேன். இப்போ வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த வருஷம் எல்லாருக்குமே உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே நல்லபடியாக ஆரம்பிக்கட்டும். சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இந்த வருஷம் பாசிட்டிவாக இருக்கட்டும்.
இன்றைக்கி வந்து மட்டன் பண்ணிடலாம். இப்போ அரை கிலோ மட்டனு, அரை கிலோ ரைஸ் எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு ரைஸை கழுவி ஊற வச்சிடணும். இது வந்து கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுக்கணும். இது பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் இருக்குது அரைச்சது, அது வச்சுக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாயை புட்டு வச்சுக்கலாம். ஏன்னா வகுந்தோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இது வந்து அந்த ரைஸுக்கு வந்து ஒலை போட்டுக்கலாம். இப்போ முட்டை வேக வச்சுக்கிட்டு இங்கே வந்து குக்கர் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், அது நல்லாயிருக்கும் நான்வெஜ்ஜுக்கெல்லாம். கடலெண்ணெய் ஒரு பாதினா கால்வாசி நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ எல்லாம் 3 எண்ணெயும் கலந்தோடனே பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கிட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கணும். 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய் போதும் இது அரை கிலோவுக்கு. எனக்கு இந்த சேரீ கட்டிக்கிட்டெல்லாம் வேலை செய்யவே என்னால் முடியாது. எனக்கு அது ரொம்ப அன்ஈஸியாக இருக்கும். அது அப்படியே நட்டமாக நிற்கணும். அதனால தான் தூக்கி நைட்டியை மாட்டினோம்னா தான் வேலை ஆகும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்க முடியாது, கடை கடன்னு ஓடி பிடி வேலை பார்க்க முடியாது. அதனால் எடுத்து இது பண்ணிக்கிறது. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு தக்காளி போடலாம். இப்போ இந்த உலை வச்சுருக்கோம்ல, அதில் வந்து புதினாவும் 2 லவங்கமும் அதான் கிராம்பும் பட்டையும் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு சும்மா ரொம்ப சாதமாக வடிக்காமல் ஒரு 75% வெந்தோடனையும் வடிச்சிடலாம். சும்மா 2 கொதி கொதித்தோடனையுமே வடிச்சிடலாம். வடிச்சிட்டு வேணா தாம்பழத்தில் கொட்டி வைக்கலாம், இல்லைன்னா நான் அப்படியே வச்சுருவேன். அது ரைஸ் அரிசியாக தான் இருக்கும், அதை போட்டு கிண்ணவும் கரெக்டாக இருக்கும். அதில் வந்து 3 விசிலு 4 விசில் வச்சிடணும் மட்டனை, அப்போ தான் வேகும். அது சிக்கன் மாதிரியெல்லாம் கிடையாதுல்ல. அதனால் இதை நல்லா இது கீழே தண்ணி இருக்கும், அதனால் மேலாவில் எடுத்து போடணும். ஊரில் எல்லாம் 10 பேர் சேர்ந்து ஆடு வெட்டி அதில் ஒரு கூறு போட்டு எடுத்துக்குவோம். 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு கூறு அப்படி எடுத்துக்கிறது. இங்கெல்லாம் வாங்க முடியலை. கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க, போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிக்கிட்டு மிளகு சீரகத்தூளும் இது சோம்புத்தூளும் கொஞ்சம் போட்டுங்க, நல்லது. இதில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் இப்போ அலசிட்டு வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ வந்து பிரியாணி பவுட்ரு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு இது ஒரு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா முழுந்துற அளவுக்கு தண்ணி, நான் இந்த இதால் படியால் 2 கப்பு அரிசி போட்டிருக்கேன்னா அதனால் நான் 2.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். முழுந்துற அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா வந்து நம்ம ரைஸ் வடிக்க தானே போகிறோம். இதிலே போட்டால் தான் நம்மள அளவாக கரெக்டாக ஊற்றணும். இது வந்து கறி வேகிறதுக்கு மட்டும்தானே. அதனால் வந்து 2 முழுந்துற அளவுக்கு வச்சா போதும். வச்சுட்டு அதிலேயே கல் உப்பு போட்டு 4 விசில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த மட்டனோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும். குக்கரை மூடிட்டு 4 விசில் வச்சுருங்க. 5 கூட வைக்கலாம். ஏன்னா பீஸு பெருசு பெருசாக இருக்கிறதுனால நல்லா விசில் வச்சா தான் வேகும். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு 75% வெந்தோடனே வடித்து வச்சிடணும். இப்போ இதில் வந்து அது 4 விசில் வச்சுருக்கேன் நான். இப்போ ரெடி ஆகிடுச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அப்போல்லாம் நாங்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பீச்சுக்கு போயிடுவோம். நைட்டுக்கு இழுத்துக்கிட்டு போய் 12 மணி வரையும் உட்காந்துருந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு தான் வர்றது. வந்து படுத்து தூங்குறது. இப்போல்லாம் எங்கேயும் கிளம்புறதில்ல, அப்படியே வீட்டிலேயே இருந்துடுறது. பசங்க படிக்கணும் அப்படி இப்படின்ட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கொதி கொதிச்சோடனையும் இந்த ரைஸை போட்டுறணும். பாருங்கள், அது அரிசியாக தான் இருக்கும். அதில் போட்டு இது பண்ணோடனே இந்த கறியோடு சேர்ந்து நல்லா அந்த இது சாரெல்லாம் இதில் இறங்கும். அந்த ரைஸில் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த வடிக்காமல் ரைஸை போட்டோன்னா அதில் ஒரு இந்த வளவளப்பு தன்மை. ஏன்னா நம்ம குக்கரில் வச்சு வடித்து செஞ்சு சாப்பிட்டது இல்லைல்ல, அதனால நான் பிடிக்குதில்ல. இப்போ இதில் ஒரு பேப்பர் வச்சு மூடி போட்டு அதை வெயிட் வச்சுட்டோன்னா இப்போ சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. இந்த பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ பிரியாணி போட்டுக்கலாம். ஸ்வீட் வச்சுக்கலாம். கோவா ஸ்வீட் அம்மாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.